Salem மாவட்டம் ஏற்காடு சுற்று வட்டாரத்தில் அடர்த்தியான பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஏற்காட்டில் இப்போது குளுமையான சூழல் நிலை காணப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் ஏற்காட்டுக்கு சுற்றுலா வந்து செல்கின்றனர். ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாக மிதமான மழை பெய்தது. இன்று காலை அடர்த்தியான பனிமூட்டம் காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். ஏற்காடு மட்டுமல்லாது நாகலூர், மஞ்சக்குட்டை, குப்பனூர், வாழவந்தி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. கோடை விடுமுறை இன்னும் 2 தினங்களில் நிறைவு பெறும் சூழலில் ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.